உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடத்த அதிபதி சனி. சனியை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகனாக இருக்கிறனால கடினமாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்து பாடப்படக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மனிதர்கள் மகர ராசி என்பவர்களாக இருப்பாங்க. கடந்த ரெண்டரை வருஷமாக மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அந்த சனி ஏழரை சனிங்கிற பேரில் விலகக்கூடிய இடத்துல ரெண்டரை வருட காலமாக இருந்த ஒரு காரணத்தினால பல மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல காரியத்தை, சுப காரியத்தை, சுப நிகழ்ச்சிகளை, தொழில் தொடங்குறத இதெல்லாம் தட்டி கழிச்சிருப்பீங்க. ஏழரை வருஷங்கிறது மிகப்பெரிய லாங் பீரியடு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா கெட்ட விஷயங்களை அத்தனையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு இது ஏழரை சனினால தான் நடந்துச்சு, நம்ம வாழ்க்கை நம்மளே கெடுத்துக்கிறோம். உண்மையாலுமே மிகப்பெரிய லாங் டைமில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் இரண்டுமே கலந்து தான் நம்ம வாழ்க்கை நடந்திருக்கும். ஆனால் நல்ல விஷயங்களை ஒதுக்கி வச்சுறோம், கெட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கிறோம். இது ஏழரை சனி நடந்துச்சுன்னு நம்மளாவே நம்புகிறோம். அப்போ உண்மையாலுமே கடந்த காலத்தில் எல்லா மனிதர்களும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. ஒரு முப்பது சதவீத மனிதர்கள் மிகப்பெரிய கஷ்டப்பட்டிருந்தாலும் கூட எழுபது சதவீத மனிதர்கள் ஏழரை சனி மூலயமா மிகப்பெரிய நல்ல பலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை மட்டும் comment மூலமாக பதிவிடுங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம், கண், பல், பேச்சு, வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பிரச்சனையினால பிரச்சனைகள் ஏற்படுறது, குழந்தைகளோட கல்விக்காக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, வேலை நிமித்தமாக கணவனோ மனைவியோ குடும்பத்துக்குள்ளே பிரிஞ்சிருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்தையும் சில நபர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே மிகப்பெரிய சந்தோஷம். காரணம் என்னென்னா, ஏழரை சனி விலகிருச்சு, இனிமேல் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன், உங்களுக்கு உத்வேகமும் தன்னம்பிக்கையும் இருக்கிற ஒரு காரணத்தினால. பிளசிபோ விளைவுனா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில் எந்த விஷயத்தை அதீதமான முறையில் நம்பி ஆழ் மனதில் பதிய வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், அவங்க நினைக்கிறதா நடக்கும். அப்போ பிளசிபோ விளைவு அடிப்படையில் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கஷ்டத்தையும் வலியையும் ஏமாற்றத்தையும் வேதனையும் தேவையில்லா சங்கடத்தையும் மருத்துவ செலவுகளையும் அனுபவிச்சிருந்து தீராத கடங்காரனாக இருந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால திருப்தியான வாழ்க்கையை, பரிபூரணத்துவமான வாழ்க்கையை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் மகர ராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் குடும்பத்துக்குள்ளே நல்ல காரியங்கள் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. தொழில் மூலிமா, வேலை மூலிமா, படிப்பின் மூலிமா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சாதிக்க போகிறீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான பொற்காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க.